அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். அமெரிக்காவினால் இலங்கைக்கு காத்திருக்கும் ஆபத்து. இலங்கை பெண்களுக்கு அவசர எச்சரிக்கை. தமிழ் கட்சிகளிடம் அனுர அரசு விடுத்துள்ள வேண்டுகோள். கொழும்பில் சிக்கிய கைத்துப்பாக்கி குறித்து போலீசார் விசாரணை. மறு இறைச்சியுடன் கைதான குழு தமிழர் பகுதியில் சம்பவம். இதுவரை பத்தொன்பது மனித எலும்பு கூடுகள் மீட்பு. மூன்றாம் கட்ட அகழ்வு பணி ஜூன் இருபத்தி ஆறில். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த பரஸ்பர வரிகளுக்கு எதிராக அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை மீண்டும் நடைமுறைப்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தால் அமெரிக்க ஜனாதிபதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை தாக்கல் செய்த மேன்முறையீட்டை பரிசீலித்த அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. எனினும் பன்னிரண்டு மாநில அரசாங்கங்களும் நியூயார்க் சட்ட உயர் அதிகாரிகள் உட்பட பல பலம் வாய்ந்த நபர்களும் ஜனாதிபதியின் வரிமுறையை அங்கீகரிக்கவில்லை. மூன்று மாதங்களாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரிமுறை மீண்டும் செயல்படுத்தப்பட்டால் இலங்கை ஏற்றுமதிகளுக்கும் ஐம்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்கப்படும். இது இலங்கை ஆடை தொழில் உட்பட பல வணிகங்களில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சமூக ஊடகங்களின் வாயிலாக முகத்திற்கு பயன்படுத்தும் கிரீம் வகைகளை கொள்வனவு செய்யும் பெண்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சருமத்தை வெண்மைப்படுத்தும் கிரீம் உள்ளிட்ட மேலும் பல கிரீம்கள் அவற்றின் காலாவதி திகதி மாற்றியமைக்கப்பட்டு சமூக ஊடகங்களின் வாயிலாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு காலாவதியான கிரீம் வகைகளை விற்பனை செய்து வந்த கொழும்பு ராஜகிரிய பகுதியில் அமைந்துள்ள இரண்டு கடைகளை பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராஜகிரிய, ஒபேசேகரபுரம் மற்றும் அம்பகக சந்தி ஆகிய பகுதிகளில் உள்ள இரு கடைகளே பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையினால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த விற்பனை நிலையங்கள் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் கிரீம் வகைகளின் காலாவதி திகதியை மாற்றி அதனை சமூக ஊடகங்களூடாக விற்பனை செய்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இரு கடைகளிலும் இருந்த அனைத்து கிரீம் வகைகளையும் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாகவும் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவ தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், மக்கள் ஆணையை மீறி எவரும் செயற்பட முடியாது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து தமிழ் கட்சிகள் செயற்பட வேண்டும். எந்த சபையில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். அதை விடுத்து குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு முகத்துவாரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் கைத்துப்பாக்கியொன்று போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த கைத்துப்பாக்கி கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைப்பற்றப்பட்ட கைத்துப்பாக்கி மேலதிக விசாரணைகளுக்காக முகத்துவாரம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முகத்துவாரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மடுவீதி தேசிய பூங்காவில் மர இறைச்சி மற்றும் துப்பாக்கி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுடன் மூன்று சந்தேக நபர்கள் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து நாற்பத்தி இரண்டு கிலோ மர இறைச்சி, துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் கத்தி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் மூவரும் நீண்ட காலமாக மடுவீதி தேசிய பூங்காவில் விலங்குகளை வேட்டையாடுவதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் மன்னார் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து சந்தேக நபர்களுக்கு எதிராக இரண்டு லட்சத்து பதினையாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் அரியாலை சித்துபாத்து இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழி ஆரம்ப கட்ட பரீட்சாத்த அகழ்வின் போது இன்றுடன் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் புதைக்குழியிலிருந்து வெளியே மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்டுள்ள பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட வைத்திய அதிகாரி குறித்த எலும்புக்கூடுகளை நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் வைப்பார் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார்.
யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழி பரீட்சார்த்த அகழ்வு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி அ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பரீட்சார்த்த அகழ்வு பணியானது நேற்றுடன் தற்காலிகமாக நிறைவுறுத்தப்பட்டுள்ளது. இம்மனித புதைகுழி அகழ்வு பணியினை மேலும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நீடித்து நீதவான் ஆனந்தராஜா நேற்று அனுமதி அளித்திருந்தார். நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கான அகழ்வு பணிகளுக்கான பாதீட்டினை நேற்று சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணபன் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதியிடம் ஒப்படைத்துள்ளார். இதற்கமைய அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான உத்தேச திகதி ஜூன் இருபத்தி ஆறாகும். குறித்த உத்தேச திகதிக்குள்ளாக சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டின் நிதி கிடைக்க பெற்றால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி உத்தேச திகதியில் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.